Good morning and welcome to the channel. Request: please like, share and subscribe to the channel and give us your support and uh, motivation. Friends, இது ஒரு hilarious, ஒரு வேடிக்கையான ஒரு new thinking. This is new normal அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி this is a new normal thinking. ஒரு ஃபெஸ்டிவல் பற்றி இந்த பெண் ஏதோ பேசுகிறது, நீங்கள் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் காமெடியாக ஃபன்னியாக நகைச்சுவையாக இருந்தது, ஹிலாரியஸாக இருந்தது. I thought that இது உங்கள் முன்னாடி வைக்கலாம், நான் சிரித்த மாதிரி நீங்களும் சிரிங்க அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறோம். சரியா? வீடியோ பாருங்கள், சிந்தனை பண்ணுங்க, உங்கள் காமெண்ட்டு ரெக்கார்ட் பண்ணுங்கள். At the same time kindly like, share and subscribe. Thank you. See the video.
உங்க புருஷனை ஏன் தண்ணிக்குள்ள தள்ளி விட்டு கொல்ல பாத்தீங்க? கொல்ல பார்த்தனா நானா? விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எல்லாரும் சாமியை தூக்கி தண்ணிக்குள்ள போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு சாமி என் புருஷன் தான், அதனாலதான் நான் தண்ணியில தூக்கி போட்டேன். It's a celebration bro.
Super, super. Repeat.
உங்க புருஷனை ஏன் தண்ணிக்குள்ள தள்ளி விட்டு கொல்ல பாத்தீங்க? கொல்ல பார்த்தனா நானா? விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எல்லாரும் சாமியை தூக்கி தண்ணிக்குள்ள போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு சாமி என் புருஷன் தான், அதனாலதான் நான் தண்ணியில தூக்கி போட்டேன். It's a celebration bro.
ஆமாம் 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 ஆமாம். It's a celebration ma'am, real celebration. எப்படியெல்லாம் சிந்திக்கிறீங்கப்பா. ம் women empowerment. Thank you. Please like, share and subscribe. God bless you all. Good night.